அப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் சார்பாக நினைவு பரிசானது வழங்கப்படுகின்றது. முதலிடம் திருமதி தங்கலட்சுமி அவர்கள் வழங்குவார். இரண்டாம் பிடித்த இடம் பிடித்த மாணவனுக்கு நமது உடன்குடி வட்டார கல்வி மேற்பார்வையாளர் திருமதி சாந்தி அவர்கள் வழங்குவார். மூன்றாம் இடம் பிடித்த மாணவி சுகன்யாவுக்கு இப்பள்ளியின் என்னால் வேறு பள்ளியினுடைய ஆசிரியையுமான பாலசரஸ்வதி அவர்கள் வழங்குவார். கடந்த ஆண்டு நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலே நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றமைக்கான தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களால் பாராட்டப்பட்டு நம் பள்ளிக்கான சிறப்பு சான்றிதழும் ஒரு கேடயமும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதை இம்மேடையிலே அனைவர் முன்னாடியும் வழங்கி பெற்றுக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
டேபிள் நகர்னா தான் கரெக்டாக இருக்கும். முன்னாடி டேபிள் ந நகர்னா தான் கவர் ஆகும்.